எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். புதிய ஆண்டிலே காலடி வைத்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய புது வருட வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலும் இன்னும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த காலமெல்லாம் உங்களை காத்த கர்த்தர் இந்த புதிய ஆண்டில் உங்களோடு இருந்து உங்களை தேவன் செம்மையான பாதையில நடத்தி செல்வாராக. ஒருவேளையில கடந்த காலத்தின் தோல்விகளை கண்டு நீங்கள் கலங்கி நின்று கொண்டிருக்கலாம். எதிர்காலத்தை குறித்த பயம் உங்கள் வாழ்க்கையை நிறைத்து கொண்டிருக்கலாம். கடந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் நடுவில் இன்றைக்கு நீங்கள் நின்று கொண்டிருக்கிற போது உங்கள் வாழ்க்கையிலே தேவன் உங்கள் வாழ்க்கையில நன்மை செய்வார் என்பதை மறந்துவிட வேண்டாம். யோபு என்ற ஒரு மனிதனை பார்க்கிறோம். யோபு தன் வாழ்க்கையில ஒரு பயங்கரமான சோதனை, வேதனை, துயரம், துக்கத்துக்குள்ளே கடந்து போகிறார். வாழ்க்கையில இழப்புகளை சந்திக்கிறார். தன்னுடைய சொந்த பிள்ளைகள் 10 பேரும் ஒரே நாட்களில் ஒரே நிமிடத்துல மரித்து போறாங்க. அவனுடைய சொத்துக்கள் எல்லா ஆஸ்திகளும் இழந்து போய் கொண்டிருக்கிறது. அவனுக்கு கிடைக்கப்படுகிற செய்திகள் ஒரு வேதனையின் செய்தி, ஒரு பயங்கரமான செய்தி. வேதனைக்கு மேல் வேதனை, துக்கத்துக்கு மேல துக்கம். இன்னொரு பக்கத்துல உடல் வருத்தப்படுகிறான். பயங்கரமான கொடிய நோய், அவனுடைய உருவம் அழிந்து போகக்கூடிய அளவு, உருவம் இன்னதென்று தெரியாத அளவு ஒரு பயங்கரமான கொடிய நோயினால அவன் பரிதபிக்கிறான். ஒரு பக்கத்துல உடல் வருத்தம், இன்னொரு பக்கத்துல மன வருத்தம். ஐயோ, பிள்ளைகளை இழந்து விட்டேன்னு, சொத்துக்களை இழந்து விட்டேன்னு, எத்தனை வருடங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்திருப்பான், ஒரே நாளில ஒரே மனுச்சியாலத்தில எல்லாவற்றையும் இழந்து விடுகிறேன் என்ற எண்ணம். இன்னொரு பக்கத்துல ஆற்றி தேற்ற அரவணைக்க யாரும் இல்லை. யார் தனக்கு உதவியா இருப்பான்னு நினைத்த மனைவி, ஒரு வேளையில மனைவியே அவனை குற்றப்படுத்துறதுக்கு தட்டால் அந்த மனைவியை வெறுக்கக்கூடிய அளவு வாழ்க்கை மாறினது. ஆலோசனை சொல்ல வந்த, அறிவுரைகள் ஒரு சொல்ல வந்த, ஆறுதல் படுத்த வந்த நண்பர்களின் அங்கே காயமான வார்த்தைகள் அவர்கள் வாழ்க்கையில வேதனையை உண்டாக்குறது. இதன் மத்தியில எல்லாவற்றையும் இழந்தாலும் யோபு நம்பிக்கை இழந்து போகல. தேவன் மேல் இருக்கிற நம்பிக்கை அவன் இழந்து போகல. அதனாலதான் அவன் சொல்லுகிறான், இந்த தோல் முதலானவைகளை நான் அங்கே அழுகி போனாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. என் வாழ்க்கையில ஒரு புதிய மாற்றம் வரும் என்று எனக்கு தெரியும். என் கண்கள் நான் இழந்து போனதை பார்க்கும், என் தேவனை என் கண்கள் பார்க்கும்.
அதனாலதான் யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல யோபு தேவனை நோக்கி சொல்கிறான், தேவரீர் சகலவற்றையும் நீர் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது என் வாழ்வில் தடைப்படாது என்று சொல்கிறான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையில ஏமாற்றங்கள் மத்தியில, தோல்விகள் மத்தியில, இழப்புகள் மத்தியில நின்று கொண்டிருக்கலாம். பலவிதமான மனிதர்கள் உங்களை காயப்படுத்தி கொண்டிருக்கலாம். வாழ்க்கை இருண்டு போனதை போல உங்களுக்கு காணப்படலாம். இழப்பின் மேல இழப்புகளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் யோபு ஒன்றை அறிந்திருந்தான், தேவன் தன் வாழ்விலே சகலவற்றையும் செய்ய வல்லவர். அதனாலதான் அவன் சொல்லுகிறான், தேவன் எனக்கு முன் குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். எனக்கென்று தேவன் ஒன்றை வைத்திருக்கிறார். அதுதான் அவனுடைய நம்பிக்கை, அதுதான் அவனுடைய விசுவாசம். அவர் என் வாழ்க்கையில செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைப்படாது. ஒரு வேளையில சாத்தான் அதை தடுக்க நினைக்கலாம், சூழ்நிலைகள் அதுக்கு தடையா இருக்கலாம். ஆனா யோபு சொல்றான், கர்த்தர் என் வாழ்க்கையில செய்ய நினைத்தது தடைப்படாது. இதை குறித்து அங்க மீகாவிலே சொல்லும் போது ஒரு மனிதர் சொல்லுகிறார், சத்துருவே நீ சந்தோஷப்படாதே, நான் கீழே விழுந்தாலும் தேவன் என்னை தூக்கி விடுவார், நான் இருளில உட்கார்ந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். அதைத்தான் யோபுவும் அங்கே தேவனை பார்த்து சொல்லுகிறார், நீர் என் வாழ்க்கையில செய்ய நினைத்தது தடைப்படாது. ஒருவேளையில் இன்னொரு பக்கத்துல மறுபக்கத்துல சத்துருவை பார்த்து சொல்லிப்பார், என் கர்த்தர் எனக்கு செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைப்படாது. தங்கள் நண்பர்களை பார்த்து அவர்கள் தூசிக்கிற போது சொல்லுவார், கர்த்தர் என் வாழ்க்கையில செய்ய நினைத்தது தடைப்படாது. நீங்கள் காரணமில்லாத காரியங்களை பற்றி என்னோடு பேசலாம், ஆனால் கர்த்தர் எனக்காக சகலவற்றையும் அவர் செய்ய வல்லவர். ஆம், இந்த நம்பிக்கை உங்களுக்கும் உண்டாகட்டும். இந்த வருஷத்தில நீங்களும் விசுவாசிங்கள், தேவன் சகலவற்றையும் உங்கள் வாழ்க்கையில செய்வார். அவர் அழகாத காரியம் ஒன்றும் இல்லை. அவர் எல்ஷடாய் தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன், யெகோவா சம்மா உங்களோடு கூட இருக்கிறவர். அவர் யெகோவா நிசி, உங்களுக்காக வெற்றி கொடுக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்கு நன்மையை தருவார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை உடைப்பார், ஜெயத்தை தருவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? உங்களை நேசிக்கிறங்கள் ஆண்டவரே, இந்த வருஷத்துல உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில ஆண்டவரே நீர் தேவனா இருப்பதினால் சகலவற்றையும் நீ செய்ய வல்லவர். என்னென்ன தடைகள், என்னென்ன போராட்டங்கள், என்னென்ன சோதனை, என்னென்ன இழப்புகள், ஏமாற்றங்கள், வருத்தங்களோடு இருக்கிறார்களோ, இன்றைக்கு உன் பிள்ளைகள் வாழ்க்கையில தேவன் சகலவற்றையும் செய்ய வல்லவராயிருப்பதனால் இன்றைக்கும் அற்புதம் செய்யும். பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் நீங்கட்டும், நன்மை உண்டாகட்டும். இந்த வருஷத்தை நன்மையினால் நிறைத்தருளும் இயேசுவின் நாமத்தினால். இந்த பிள்ளைகளை அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தேவன் உங்களுக்கென்று முன்குறிச்சதை ஒரு நாளும் யாராலும் தடுக்க முடியாது. கர்த்தர் உங்களுக்காக ஜெயத்தை தருவார். God bless you.